நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா Salem A R S builders and promoters வழங்கும் சிவபாலா கிரீன் சிட்டியோட மனையோட சிறப்பம்சங்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட மனையில் ஒரு மனையோட விலையே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மனையில் உங்களுக்கு சுற்றியும் பாதுகாப்பு வேலி, முப்பது அடி ரோடு, போர்வெல், உங்களுக்கு ஒவ்வொரு தெருவுக்கும் சின்டெக்ஸ் டேங்க் வச்சு நம்ம வந்து தண்ணீர் வசதியும் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் இபி லைன் இருக்குது. பல குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் நம்மளோட மனை அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பாவை கல்லூரிக்கு மிக மிக அருகாமையில் சேலம் டு நாமக்கல் பைபாஸ் புதுச்சத்திரம் ஏலூர் போகிற ரோடு நவனியில் தாங்க நம்மளோட மனை அமைஞ்சிருக்கு. வீடு ப்ளஸ் நிலம் இரண்டுமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் பதினேழு லட்சம் ரூபாயில கொடுத்துட்ருக்குறோங்க. அது மட்டும் இல்லாமல் மனை டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்டு கட்டுற வீட்டு மனை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லோன் அவைலபிளில் இருக்குங்க. நைன்ட்டி பர்சன்டேஜ் லோனும் நம்ம செய்து கொடுத்துட்ருக்கோம்.
அப்புறம் நம்ம வந்து பிளாட் வேணால் செலக்ட் பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு.
அது அப்புறமா பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த லொக்கேஷன் பிடிச்சிருக்கு ஓகேன்னா
இப்போ இதில் வந்து கோயில் கட்டுற கோயில் கட்டுற மாதிரிங்களா சைட்டில்? இப்போ
அது ஏற்கனவே ஒரு கோவில் அங்கே இருக்குது, அங்கே இருக்குது.
ஆஹா.
ஒருத்தர் வந்து அவங்க.
நம்ம மனைக்கு மிக மிக அருகில் Gnanamani college, Paavai college, Paavai school, R G S school, பல குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தாங்க நம்ம மனை அமைஞ்சிருக்கு.